சாயீராமாயணம்அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. கீதை ஸ்லோகத்திற்கு விசேஷ விளக்கமும் சமாதி கோயில் நிர்மாணம். பாபா தம்முடைய தினசரி உலாவில் வாடாவுக்கு வந்து கதவருகில் நின்றபோது ஷியாமா அவரை என்ன வினவினார் என்பதை கேளுங்கள். தேவா, கூடத்தின் தடுப்புச் சுவர்கள் இரண்டையும் இடித்துவிட்டு குழலூதும் கண்ணனை அங்கு ஸ்தாபனம் செய்ய வேண்டுமென்று பாபு சாஹிப் சொல்கிறார். மத்திய பாகத்தில் ஒரு மண்டபம் வரும்படியாக அமைத்து அதில் ஒரு சிம்மாசனம் கட்டி அதன் மேல் முரளிதரனை ஸ்தாபனம் செய்யலாம். பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும். இவ்வாறு பாபு சாஹிப் யோசிக்கிறார். ஆயினும் தங்களுடைய அனுமதி தேவை. இந்த ரீதியில் கோயிலும் வாடாவும் இரண்டுமே கிடுகிடுவென்று முடிந்துவிடும். ஷாமாவின் இவ்வார்த்தைகளை கேட்ட பாபா ஆனந்தம் நிரம்பியவராக சொன்னார், கோயில் வேலை பூரணமாக முடிந்தவுடன் நாமும் அங்கு வந்து வசிப்போம். வாடாவின் சுவர்களையே பார்த்து கொண்டு பாபா மதுரமான வார்த்தைகளை பேசுவார். வாடாவின் வேலை பூராவும் முடிந்த பிறகு அதை நாமே உபயோகிப்போம். அங்கேதான் நாம் வளைய வருவோம், பேசுவோம். அங்கே தாம் நாம் ஒருவரை ஒருவர் அன்புடன் அணைத்து கொண்டு விளையாடுவோம். எல்லையற்ற ஆனந்தத்தை அனுபவிப்போம். மாதவராவ் ஸ்ரீ சாயியை கேட்டார், இதுதான் நிச்சயமான ஆணையென்றால் அஸ்திவாரத்தை சுபதினமான இன்றே போட்டு விடுவோம். தேவா, இது முகூர்த்த வேலையா? உடனே சென்று ஒரு தேங்காயை கொண்டு வந்து உடைக்கட்டுமா? பாபா உடனே சொன்னார், உடை உடை. மாதவராவ் ஒரு தேங்காய் கொண்டு வந்து உடைத்தார். பின்னர் ஒரு கற்ப கிரகம் எழுப்பப்பட்டது. முரளிதரனுக்கு ஒரு மேடையும் அமைக்கப்பட்டது. சிலை செதுக்கும் வேலை ஒரு சிற்பியிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் பின்னர் இவ்வாறு நிகழ்ந்தது. பாபாவின் உடல் நலம் தீவிரமாக குன்றியது. அந்திம காலம் நெருங்கியது. பக்தர்கள் மனம் குழம்பினர். பாபு சாஹேபும் அமைதி இழந்தார். வாடாவின் கதி என்ன ஆகப் போகிறதென்று நிச்சயமாக தெரியவில்லையே என்று எண்ணி வருத்தமுற்றார். கடைசியில் பாபாவின் பாதங்கள் கோயில் தரையை மிதிக்கப் போகின்றனவா இல்லையா? லட்சக்கணக்கில் பணம் செலவழித்தாகிவிட்டது. இப்பொழுது பெரிய தடங்கல் வந்துவிட்டதே. பாபா தேகத்தை உதித்துவிட்ட பின் முரளிதரன் எதற்கு, வீடு எதற்கு, வாடா எதற்கு, கோயில் எதற்கு என்று எண்ணி புட்டி மனமுடைந்து போய் சோகமுற்றார். பின்னர் கர்மமும் தர்மமும் ஒன்று சேர்ந்தாலும் வாடா செய்த பெரும் பாக்கியத்தாலும் முடிவில் எல்லாமே பக்தர்களின் விருப்பப்படியும் சாயியின் ஆணைப்படியுமே நடந்தன.
உயிர் பிரியும் நேரத்தில் பாபாவின் திருமுகத்திலிருந்து என்னை வாடாவில் வையுங்கள் என்று வெளிப்பட்ட திருவாய்மொழியை கேட்டு அனைவரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். பிறகு சாயியின் புனித உடல் முரளிதரனுக்காக கட்டப்பட்ட கற்ப கிரகத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. வாடா சமாதி கோயில் ஆயிற்று. சாயியின் வாழ்க்கை சரித்திரம் கற்பனை கெட்டாதது அன்றோ? எவருக்கு சொந்தமான வாடாவில் காதால் கேட்பதற்கே பரம புனிதமான பெயருடைய சாயியின் புனித உடல் அடக்கம் செய்யப்பட்டதோ அந்த புட்டி மகா பாக்கியசாலி, எல்லா பேறுகளையும் பெற்றவர். இந்த கதை அவ்வளவு பவித்திரமானது. கேட்பவர்கள் சந்தோஷத்தையும் செல்வத்தையும் பெறுவார். ஹேமாட் சாயிநாதரை சரணடைகிறேன். ஒரு கணமும் அவருடைய பாதங்களை விட்டு பிரிய மாட்டேன். சாயி உபதேசித்த மார்க்கத்தில் வாழ்க்கை நடத்தி அவரை சந்தோஷப்படுத்தினால் அனுபவங்கள் இஷ்டமாக இருப்பினும் கஷ்டமாக இருப்பினும் சந்தேகமே இல்லாமல் வாழ்க்கையின் தீவிரமான விருப்பங்கள் நிறைவேறும். கதையும் கதையை சொல்லும் வாயும் சொல்பவரும் சமத்த சாயியாக இருக்கும்போது இந்த ஹேமாட் பந்த் யார்? வெறும் புனை பெயரே. ஆகவே மேற்கொண்டு அவருடைய மனதில் என்ன உதிக்கிறதோ அதைத்தான் நீங்கள் கேட்கப் போகிறீர்கள். வேளை வரும்போது தானாகவே வெளிப்படப் போவதைப் பற்றி இன்று என்ன கவலை? எல்லோருக்கும் சேமம் உண்டாகட்டும். ஞானிகளாலும் சான்றோர்களாலும் உணர்வூட்டப்பட்டு சாயி பக்தன் ஹேமாட் பந்தால் இயற்றப்பட்ட ஸ்ரீ சமத்த சாயி சத் சரித்திரம் என்னும் காவியத்தில் கீதை ஸ்லோகத்துக்கு விசேஷ விளக்கமும் சமாதி கோயில் நிர்மாணம் என்னும் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் முற்றும். ஸ்ரீ சத்குரு சாயிநாதருக்கு அர்ப்பணமாகட்டும். சுபம் உண்டாகட்டும். ஓம் சாய்ராம்.